நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஆத்தி, ஒரு பட்டாளமே இருக்குதே. இப்ப எப்படி அந்த பக்கம் போறது?
ஏன் இப்படி தயங்கி தயங்கி நிற்கிறாவ? என்னாச்சுது? ஒருவேளை ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
இவ எங்க பாக்கா? ஆத்தி, இவனா? கருவாப்பையெல்லாம் வந்து நிக்கான்.
யாருக்கு இந்த பயப்புல இப்படி சிக்னல் கொடுக்குது? என்னடா இப்படி வந்து நிக்க?
அது வந்து என்ன கேட்டியா?
என்னடா ராம், வீட்டு பக்கமே 2 நாள் ஆளக்கானா?
இவியலுக்கெல்லாம் என்ன வேலை இருக்க போகுது? பாவம், எந்த பயப்புல சிக்குச்சோ தெரியல.
ஏட்டி மலை குரங்கே, வாயை மூடுட்டி. என்னடா நான் கேட்க நீ பாட்டு நிக்க?
அது ஒண்ணும் இல்லாம சின்ன வேலை இருந்துச்சா, அதான்.
இதே வேலையா போச்சுது. டயத்துக்கு வீட்டுக்கு வர்றதில்ல. இந்த பொண்ணை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பார்க்க மாட்டியா என்ன? பாவம்டா.
அம்மா, இங்க என்ன குறை இருக்குது அவளுக்கு? எல்லாரும் இங்க தானே இருக்கிய, அப்புறம் என்ன?
அடே லூசு பயலே, என்ன இருந்தாலும் நீ இருக்கிற மாதிரி இருக்காதுல.
ஆமா, அண்ணன் என்ன பண்ணுதான்?
அவங்க ஏதோ மீட்டிங் இருக்குன்னு போயிருக்காங்க. அப்ப மாமா வர லேட் ஆகுமோ? ஆமாட்டி.
நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டுதா. அடே ராம், ஆனா எப்படிடா அவளை மறந்த? ஒருவேளை நம்ம மேல கோவப்பட்டிருப்பாளோ? ஏட்டி சுக்கி.
ஆ சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்குது, ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துட்டு வரியா?
என்ன தலை வலிக்குதா? என்ன ஆயிட்டு?
கேட்டியா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கேட்டியா, சும்மா லேசா தலைவலிக்கு, காஃபி குடிச்சிட்டா சரியா போகும்.
ஆ நான் எடுத்துட்டு வரேன். ஏத்தே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன டீ? இல்லை, எல்லாரும் தலைவலிக்கு தலைவலிக்குன்னு சொல்லுதாவளே, அது எதுக்காக தலைவலிக்கு?
ஏட்டி வேணாட்டி, அவிய கோவமாயிட்டாவ.
உன்ன மாதிரி இருக்கிறவகிட்டலாம் பேசிக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோ, தலை வலிக்க தாண்டி செய்யும். ஏத்தே, ஏன் இப்படி சொல்லுதியா? இந்த பிபி சுகர்லாம் இல்லாதவங்களுக்கு கூட வந்துடும் பார்த்துக்க. பாவம், அவியலே கோவம் ஆயிட்டாவ. ஏட்டி, நம்ம என்ன கேட்டுட்டோன்னு இப்படி ஓடுதாவ? அவியலுக்கு பொறாம அதே ஓடுதாவ.
அம்மா, அம்மா எங்க இருக்கியா? யாராவது துண்டு கொண்டு வாங்களேன்.
இவங்க எதுக்கு இப்படி கத்துறாவ?
அம்மா.
நம்ம போய் பார்ப்போம். ஆ அது ஏட்டி தெரியும், பேசாம போயிரு சொல்லிட்டேன். போங்கட்டி எந்திரிச்சு. எப்படியெல்லாம் ரொமான்ஸ் பண்ண போறாளுக. நமக்கும் வந்து வாச்சிருக்கேன் எரும மாடு. ரொமான்ஸும் வரதில்ல, ஒன்றும் வரதில்ல. இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்னட்டி புலம்புற? ஆ ஒன்றும் இல்லை, நீ போய் உன் வேலையை பாருமா. ஆ இப்போ வந்துடுறேன்.
அம்மா எங்க இருக்கிய? எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டே இருக்கேன், யாராவது வராங்களான்னு பாரு. அம்மா.
ஏன் இப்படி போட்டு கத்திக்கிட்டு இருக்காவ?
அம்மா.
என்ன ஆயிட்டு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்கியா?
ஓ நம்மாளா? ஆ, மலர், அந்த டவலை மட்டும் எடுத்து தாயே.
என்ன சொன்னியா?
காதுல விழலையோ? டவலை எடுத்து தான்னு சொன்னேன்.
நான் எப்படி?
டவல்.
சரி சரி, எடுத்து தாரேன். டவல் இந்தாங்க.
ஏட்டி இங்க பாரு.
ஆ ஆ, அது வந்து ம்ஹும், மாட்டேன்.
இப்போ இங்க திரும்பலைன்னா நான் அந்த டவலை வாங்க மாட்டேன்.
ஏன் இப்படி பண்ணுவியா? யாராவது பாத்திர போறாங்க, அத்தை வேற வந்துருவாங்க.
வந்தா வரட்டும். நீ யாரு டீ? என் பொண்டாட்டி தானே, அப்புறம் என்ன? திரும்பு டீ. ஓய் என்ன?
ஆ அது அது வந்து ம், ம், அது நான் போகிறேன்.
போ.
என்ன என்ன பண்ணுவியா? என்ன விடுங்க. எங்க இப்படி பண்ணாலே எனக்கு பயமாக இருக்குது. விடுங்க, நான் போகிறேன்.
ம்.
என்னை விடுங்கங்க. ஏன் இப்படி பண்ணுறியா?
ஏன்டி இப்படி பண்ணுத? நான் உன் புருஷன் தானே.
ஆ அதுக்கு விடுங்க சொல்லிட்டேன்.
ம்.
நீ வந்தாய் என் வாழ்விலே, பூ பூத்தாய் என் வேரிலே, நாளே நீ போகலாம் என் ஞாபகம் நீயாக.
ஏட்டி ஈவினிங் நீ கிளம்பிரு சரியா?
எங்க?
வெளியே போயிட்டு வரலாம்.
நிஜமாவா சொல்லுதியா?
ஆமா டீ, டியூட்டி முடிஞ்சு வந்ததும் உன்னை கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
ம் சரி. ஆ அப்போ சுக்கி பெரிய பொண்ணெல்லாம்?
ஏட்டி மக்கு, அவியலை ஏன்டி கூப்பிடுதா? நீ மட்டும் கிளம்பிரு சரியா? நான் என் பொண்டாட்டி கூட இன்னைக்கு ஃபுல்லா பேசிக்கிட்டே இருக்க போறேன் பாத்துக்க.
ஆமாம் ஆமாம், இப்படி தான் சொல்லுவிய. அப்புறம் வந்து வேலை இருக்குன்னு சொல்லுவிய.
அப்படி சொல்ல மாட்டேன்டி, இன்னைக்கு கண்டிப்பா கூட்டு போதேன் சரியா?
ம் பார்க்கலாம்.
ம்.
போதும், என்னை விடுங்க. அத்தை வேற தேட போகிறாங்க.
ம். சரி ஓகே போ.
மானிட்டர், ராம் எல்லாத்தையும் பார்த்துட்டானா என்ன? அது வந்து என்ன இல்ல, ராம் இன்னும் ஆபீஸ்க்கு வரல பாத்துக்க. இன்னும் வரலையா? அவனை காலையிலேயே நான் போக சொன்னனே. செல்வா, நீ தானே சொன்ன அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு. ஓ, அதனால வீட்ல இருந்து கிளம்பி சார் அப்படியே போயிட்டாரு, அப்படித்தானே? அது அது வந்து அந்த ஃபைல் எங்க இருக்கு? அதை ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு என் கேபின்ல கொண்டு வந்து வைங்க. டேய், ஒழுங்கா வேலையை பாருங்கடா. என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு கேட்க, இவனுங்க மூணு பேரும் சேர்ந்து என்கிட்ட எதையோ மறைக்காங்க, அப்படித்தானே? அது செல்வா, அப்படியெல்லாம் இல்லை.
ஆமா, ராம் 2 நாளா என் வீட்டுக்கு வரல, எங்க போயிருந்தான்? அம்மா கிட்ட கூட சொல்லாம அப்படி எங்க போனா? அது அது வந்து செல்வா, எனக்கு தெரியும். தேவையில்லாம எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்காதையே சொல்லிட்டேன். ஆ சரி செல்வா. சரி, அந்த ஃபைலை கொண்டு வர சொல்லு. ஆ, ஏம்மா அந்த ஃபைலை கொண்டு வா.
ஆத்தி கோவமா இருப்பாவ போலயே.
என்னம்மா ஃபைலை பார்த்துட்டியா?
ஆ பார்த்துட்டேன் சார். கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன் இருந்தது, அதையும் முடிச்சிட்டேன்.
ரொம்ப நல்லது, ஃபைலை கொடுமா. ஆ சரி, நீ போய் வேலையை பாரு. ஒரு நிமிஷம் நில்லு. ஆத்தி, இவனை மறந்துட்டோமே, போச்சுது. யாருது புதுசா இருக்குது? அது அது வந்து செல்வா, ராம் தான். ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு, அதான் வேலைக்கு சேர்த்தான் பார்த்துக்க. ஓ அப்படியா? உன் பேர் என்ன?
ஆத்தி இவரை பார்த்தாலே பயமா இருக்குது. பேரை கேட்கறத கூட சாப்பிட்டா கேட்க மாட்டாங்க போலயே.
உன்னத்தான் கேட்க, உன் பேர் என்ன?
ஆ அது அது வந்து சார், என் பேர் அனு.
அனு. ம், வேலைனா வேலையை மட்டும்தான் பார்க்கணும், சரியா?
ஆ சரி சார்.
ஃபைலை பார்த்துட்டியலா?
ஆ பார்த்துட்டேன் சார்.
எல்லாம் கரெக்டாக இருக்குது?
ஏன் சார் இப்படி கேட்கியா?
ஏம்மா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேன் சார்.
ஏதாவது தப்பு இருந்தது தொலைச்சிருவேன்.
ஆத்தி எப்படி பேசுதான்னு பார்த்தியா? வசமாக வந்து சிக்கிட்டோமோ. பேசாமல் இந்த வேலை வேணான்னு ஓடிடலாமா?
என்ன புரிஞ்சுட்டா?
ஆ புரிஞ்சிட்டு சார்.
ஒரு கண்ணுல நீதான் என்னை எதுக்கு பார்க்கிற? ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுது.
மாணிக்கம், அந்த பொண்ணை போ சொல்லு.
அதை கூட இவைய சொல்ல மாட்டாவ போல. ம் நாம போகலாம். நமக்கு எதுக்கு வம்பு?
ராம் ஏன் இதை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை? அது வேலை டென்ஷன்ல மறந்துருப்பானா என்னமோ. நல்ல பொண்ணு செல்வா, அதிகமா பேச மாட்டா பாத்துக்க. அவ வேலை உண்டு அவ உண்டுன்னு இருப்பா பாத்துக்க. ரொம்ப நல்ல பொண்ணு. போதும், லேட் ஆயிட்டு கிளம்பலாமா? என் பொண்ணை பார்க்க போகணும். அவ சாப்பிட்டாலான்னு கூட தெரியலையே. இவன் ஒருத்தன். வா கிளம்பலாம். வீட்டில் மலர் என்ன பண்ணுதாலோ தெரியல. காலையில வேற அவளை பார்க்கல. எனக்கு என்னனோ மாதிரி இருக்குதுடா. நான் போய் அவளை பார்க்கே. ராம் வந்தா சொல்லிரு, சரியா? ஆ சரி செல்வா.
சண்டைக்கு போறதில்ல, வந்த சண்டைய விடுவதில்லை, வரி புலி நான் தோத்ததில்லையடா.
எங்க உரைய விட்டு வாழடுத்தா ரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் எங்க குல வழக்கமடா.
என்னடா பண்ணுதிய? யாருடா நீங்களா?
இது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது உங்களை உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவாரு சொல்லிட்டேன்.
ஏன் பொண்டாட்டியே போய் மிரட்டுதியோ? உன்ன
மரியாதையா சொல்லுவேன், என்னை விட்டுருங்க.
இல்லைன்னா என்னடா பண்ணுவ?
எவ்வளவு தைரியம் இருக்கணும் உனக்கு, யார் வீட்டு பொண்ணு மேலேயே கை வைக்க. அண்ணே இவன்கிட்ட என்ன பேசிக்கிட்டு, இவனை என்கிட்ட விடுங்க. இவன் உசுரை தவிர எதுவும் இருக்காது, நான் பாத்துக்கிடுவேன். என்னடா சொல்லுதியே, எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்க. நான் எப்படா உங்க பொண்ணு மேல கை வச்சேன்? யாருடா அந்த பொண்ணு? ஃபர்ஸ்ட் நீங்க யாருடா? கோல மாதிரி இப்படி முகமூடி போட்டு வந்து நிக்கியா? இவனை வாயிலே போடுங்கடா, ரொம்ப பேசுறானே. சரிடா, உங்க பொண்ணுகிட்ட வம்பு பண்ணேனே வச்சுக்கோங்க. இப்ப என்ன அவுத்து விடுங்கடா.